نصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் அவருடைய அடிச்சுவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் இன்னும் நம்மவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக என்று கூறிய வண்ணமாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு இம்மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு. அல்லாஹ் குர்ஆனில் கூறப்பட்ட 25 நபிமார்களில் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சாவளியில் இருந்து தான் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை பெயர் சாலிஹ், அவருடைய தந்தை பெயர் அர்ஃபக்ஷத், அவருடைய தந்தை பெயர் சாம், அவருடைய தந்தை பெயர் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சமுதாயத்திற்கு அல்லாஹ் ஆது சமுதாயத்தை அல்லாஹ் அளித்தான். நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்திற்கு நிறைய உபதேசம் செய்தார்கள். அப்போது அவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்ந்த நாடு யமன் நாடாக இன்னும் ஹதரமோத் என்ற ஒரு பகுதியில் அவர்கள் வாழ்ந்தார்கள். இன்னும் அந்த ஆது சமூகம் எப்படிப்பட்டவர் என்றால் அவருடைய கையால் மலைகளை குடைந்து அவருடைய மாளிகையால் இன்னும் அவருடைய மிருகத்தனமுடையவராக இருந்தார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இன்னும் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், இந்த ஆது சமுதாயத்தை போல வேறு யாரையும் நாம் படைக்கவில்லை என்று அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகிறான். இன்று அந்த அல்லாஹ் தாலா கொடுத்த நியாமத்துகளை அவர்கள் வைத்து இன்னும் அவர்கள் பெருமை அடித்து கொண்டார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் தாலா அவர்களுக்காக நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு நபியாக அனுப்பி அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். இன்னும் அந்த உபதேசம் அவர்களை செவித்தார்த்தவில்லை. வஇலா ஆதின் அஹாஹும் ஹூதா, ஆது சமுதாயத்திற்கு அவருடைய சகோதரர் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் அனுப்பினோம். கால யா கௌமி அபுதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைருஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு தெல்ல தெளிவாக விளக்கினார்கள். அதன் காரணமாக அவர்கள் அந்த உபதேசத்தை அவர்கள் மறுத்தார்கள். இன்னும் ஷத்தாத் என்ற இரண்டு கொடுங்கோல ஆட்சியாளர்கள், இரண்டு கொடுங்கோலர்கள் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் வந்து உமக்கும் அல்லாஹ்வுக்கும் எதிராக ஒரு திட்டம் தீட்டியிருக்கிறோம். அது எப்படிப்பட்ட திட்டம் என்றால், நாங்கள் இந்த பூமியில் ஒரு அல்லாஹ் சொல்வதை போல, இந்த உலகில் அல்லாஹ் சொல்வதை போல, அல்லாஹ் சொல்வதை போல இந்த உலகத்தில் நாங்கள் ஒரு சொர்க்கத்தை உண்டாக்குவோம், அந்த சொர்க்கம் யாராலையும் அழிக்க முடியாது என்று அவர்கள் சொன்னதும், அதற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எதை வேணாலும் செய்வான், அல்லாஹ் நாடினால் எதையும் உருவாக்குவான், எதையும் அழிப்பான் என்று அவர்கள் சொன்னதும் அதையும் அவர்கள் மறுத்தார்கள். அவர்கள் அதற்கு நபிக்கு முன்னால் விட்ட சாபம் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு அந்த அவர் இருவரும் சேர்ந்து ஒரு அந்த இரம் என்ற ஒரு நகரத்தில் அவர்கள் பெரும் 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 தூண்களை அமைத்து செவறுகளை உருவாக்கி அதை முத்துக்களையும் வைரங்களையும் வைடூரியங்களையும் வைத்து அவர்கள் அழகு பார்த்தார்கள். இன்னும் நீர் அருவியை ஓட செய்தார்கள். பெரும் பெரும் மரங்களை நட்டு வைத்தார்கள். அதன் காரணமாக அந்த இடம் அழகாக மாறியது. நபிக்கு முன்னால் விட்ட சாபம் அல்லாஹ் அந்த செவரை வெளியே வைத்து ஓட்ட போட வைத்தான். அதன் மூலமாக அல்லாஹ் அந்த ஓட்டையின் மூலமாக தண்ணீரை வைத்து அந்த இடத்தை அழித்தான் என்று அல்லாஹ் என்று சொல்லுகிறான். இன்னும் அல்லாஹ் இன்னும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர் சமுதாயத்திற்கு அவர்கள் உபதேசம் செய்வதை விட்டுவிடவில்லை. ஒயிலா கா இது காலஹும் அஹூம் ஹூதா அலா தத்தகூன், எனது சமூகமே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள மாட்டீர்களா? நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி வாழ மாட்டீர்களா என்று கேட்டார்கள். இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நிச்சயமாக நான் ஒரு நம்பிக்கை தூதராக உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கிறேன். மேலும் சூரத் ஷூராவில் அடுத்தடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இன்னும் அவனுக்கு கீழ்ப்படியுங்கள். உங்களிடம் நான் ஒன்றும் கூலி கேட்கவில்லை, மாறாக எனக்கு அல்லாஹ் தாலாவே கூலி கொடுக்கிறான். நீங்கள் பெரும் பெரும் மாளிகையை வைத்து இங்கே அழகு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் நிரந்தரமாக இங்கு தங்கிவிடலாம் என்று எண்ணிக்கொள்கிறீர்கள். இன்னி அகாஃபு லக்கும் அலைக்கும் அதாப யௌமின் அலீம், நிச்சயமாக நான் ஒரு நாளை பயப்படுகிறேன், அந்த நாள் உங்களுக்கு வேதனை தரக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு அவர்கள் சொன்னார்கள், கால சவாவுன் அலைக்கும் அவ அல்த அம்லம் தக்கும் மினல் வாயிதீன், உதே நீ செய்யும் உபதேசம் நாங்கள் செவிமடிக்க மாட்டோம், நீ உபதேசம் செய்வதும் ஒன்றுதான், செய்யாமல் விட்டு விடுவதும் ஒன்றுதான் என்று அவர்கள் மறுத்தார்கள். இன்னும் இது உன்னுடைய முன்னோர்களின் ஒரு கட்டுக்கதையாகத்தான் இருக்கிறது. நாங்கள் எந்த வேதனையும் செய்யப்பட மாட்டோம், எங்களுக்கு எந்த வேதனையும் எங்களுக்கு வந்து அடையாது. ஊதே, நாங்கள் உம்மை நாம் உம்மை பொய்யாக்கிறோம், அல்லாஹ்வை நாங்கள் நம்ப மாட்டோம், இன்னும் உம்முடைய அத்தாட்சி எதையும் நாங்கள் நம்ப மாட்டோம். பின்பு சிறிது காலம் கழித்த பின்பு அந்த ஊரில் மழை வராமல் வறண்ட பூமியாக அந்த பூமி மிகவும் காணப்பட்டது. அப்போது மூன்று சிலைகளை அவர்கள் வணங்கினார்கள். ஒன்றாவது ஆரா, இரண்டாவது சமத், மூன்றாவது சமுத் என்ற மூன்று தெய்வங்களை சிலைகளை அவர்கள் வணங்கினார்கள். பின்பு வானம் இருளாக மாறியது. அவர்கள் நினைத்தது போல மழை வரும் என்று அவர்கள் நினைத்தார்கள். மாறாக அல்லாஹ் குரானில் கூறுகிறான், கத்தபத் ஆதும் ஃபகைஃப கான அதாபி வ நுதுர். இந்த ஆது சமுதாயத்தை நாம் பொய்யாக்கினார்கள், நம்முடைய வேதனை அவர்களுக்கு எப்படி என்று காண்க போகிறோம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இன்னும் அடுத்தடுத்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஒரு கெட்ட நாளை தொடர்ச்சியாக நாம் அவர்களுக்கு காண்பித்தோம். 7 இரவுகளும் 8 பகல்களுமாக அந்த காற்று அவர்களுக்கு வீச செய்தது. எப்படிப்பட்டது என்றால், பிடுங்கப்பட்ட பேரித்த மரத்தை போல, பிடுங்கப்பட்ட ஈச்ச மரத்தை போல அவர்கள் பிடுங்கி எறியப்பட்டார்கள் என்று அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தாலா அவர்கள் தெள்ள தெளிவாக விளக்கி காமிச்சான். இதிலிருந்து நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ் தாலா எங்கேயோ நம்மளுக்கு மழை வருது, எங்கேயோ வெள்ளம் வருகிறது என்று அல்லாஹ் தாலா நினைக்காமல், அல்லாஹ் நமக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்காமல் அல்லாஹ் தாலா அதிலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக என்று கூறிய வண்ணமாக என்னுடைய உரையை திரையிட்டு வருகிறேன். வாக்குறு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.